அவர் நம்முடைய அருகாமையில வருகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, இயேசு உன்னையும் என்னையும் நேசிக்கிறார். அவர் ஒரு இரட்சகர். அவர் ஒருவரே இரட்சகர். அவரை அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இந்த பூமிக்கு இல்லை. ஒரு மனுஷன் ரட்சிப்புக்குள்ள வரணும்னா, ஒரு மனுஷன் காப்பாற்றப்படணும்னா, ஒரு இந்த மனுஷன் இந்த பூமியில நிம்மதியாய் வாழணும்னா இயேசு ஒருவரை தவிர வேறொரு நாமம், அதாவது வேறொரு பெயர், அதாவது வேறொருவர் இந்த உலகத்தில் இல்லை அம்மா. அந்த தெய்வம் தான் தன் கரம் விரித்து தன் பிள்ளைகளை அழைக்கிறார். என்னிடத்திலே வா, நான் உன்னை நடத்துவேன். என்னிடத்திலே வா, நான் உன்னை நேசிக்கிறேன். என்னிடத்திலே வா, நான் உன்னை பராமரிப்பேன், உன்னை போஷிப்பேன், உன்னை நடத்த வேண்டிய விடுத விதத்திலே உன்னை நடத்துவேன் என்று இயேசு உன்னை அழைக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இவர் யாரோ ஒருவர் என்று சொல்லி ஏமாந்து விடாது. இதுவே தருணம், இதுவே நேரம். இன்று அவருக்கு உன்னை ஒப்பு கொடுத்தால் உன் வாழ்க்கையை சிறப்பாய் மாற்றுவார். கூப்பிட்டு பாருங்களேன், சிறப்பாய் மாற்ற.